நான் உங்கள் மோசஸ் உலகில் ஜோடு வாசிக்கு வந்தால் சென்னையிலிருந்து என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி அவன் அவன்தான் வணங்கி இந்த புரட்டாசி மாத பழங்கள் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம் ஏன்னா முதல்ல இந்த புரட்டாசி அப்படின்ற மாதத்தை பற்றின ஒரு சின்ன புரிதலோட இந்த நிகழ்வை தொடங்கும் என்னென்னக்கா புரட்டாசி புரட்டு அப்படின்னு வச்சுப்போம் ஏன்னா இந்த டைம் பார்த்திங்கன்னா காலபுஷா தத்துவத்துக்கு ஆறாம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிப்பார் ஸோ ஆறாம் பாவகம் என்பது மறைவு ஸ்தானம் என்பது ஜோதிடத்தை சொல்லப்படுது ஸோ அப்போது எப்போ எப்பெல்லாம் இந்த சூரியன் மறைவு ஸ்தானங்களில் இருக்கிறாரோ இல்லை சூரியன் நீசமாகக்கூடிய நேரங்களில் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆத்ம கழிவுகள் ஏன்னா பித்திருக்காரகான சூரியன்றதுனால இந்த பித்திருக்களுக்கான விஷயங்களை வந்து நம்ம நிறைய செய்வோம் பித்திருக்களுக்கு தோஷம் நீப்பது பித்திருக்களகை வந்து தர்ப்பணம் கொடுப்பது அதுனால் அதனால தான் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் மகாலயம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தேய்விரையில் மகாலயத்துக்கு பித்திருக்களுக்காக நிறைய பூஜை முறைகள் செய்யும் பித்திருக்களுடைய தோஷங்களை நம்ம கிட்டேருந்து நீக்கிறோம் அந்த அழுக்குகளை நீக்கி புனிதப்படுத்தும் போது நம்மளுடைய ஐந்தாம் பாவம் வந்து வலுப்பெறும் அப்போ நம்மளுடைய ஐந்தாம் பாவம் யாருக்கெல்லாம் வலுவாக இருக்கோ அவங்க வாழ்வையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும் மனதில் நினைத்த ஆசைகள் நிறைவேறும் எல்லாமே புத்திர பாக்கிய கிடைக்கும் மனம் என்பது மிகுந்த ஆளுமை நிரந்தரம் வளர்ச்சி பாதையை நோக்கி இருக்கும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க இந்த மனம் கெடும்போது ஐந்தாம் பாகம் என்று கெட்டால் எடுத்ததுல எல்லாமே தோல்வி சருக்கள்கள் இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும் ஸோ அதனால தான் எப்போல்லாம் வந்து சூரிய பகவான் வந்து மறைவு சாணத்தில் இருக்கும்போதும் இல்லை நீசம் அடையும் போதும் ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பித்திருக்களுக்கு ஆடி அமாவாசை பண்ணியிருப்போம் ஏன்னா அந்த இடமே பார்த்திங்கன்னா அமாவாசை மாதம் தான் சொல்லுவாங்க ஸோ அதே போல் ஆறாம் இடத்துல வரும்போது அதே தான் ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதத்தில் பார்த்திங்கன்னா சூரிய நீசம் அடையும் போது நம்ம எமதீபம் எத்துவோம் ஸோ இந்த மாதிரியான நிறைய நிகழ்வுகள் எல்லாமே இது பண்ணி நம்மளுடைய ஆத்மத்தில் இருக்கக்கூடிய பித்திருக்களுடைய தன்மைகளை சீராக்கி பலமாக்கி செழுப்பாகும் போது நம்ம பூர்வ புண்ணியம் ஸ்தானம் வலுப்பெறும் அதன் மூலியமே நம்ம வாழ்க்கையில் நடக்க வேண்டிய நாள் அதனால தான் இந்த மாதமே வந்து புரட்டாசி மாதம் புரட்டு திருப்பி போடுது நம்ம வாழ்க்கையை திருப்பி மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் சொல்லுவோம் அதனால தான் இந்த நேரத்தில் எப்போதும் பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாடு தான் சிறப்பாக இருக்கும் ஏன்னா பெருமாளே பார்த்திங்கன்னா ஒரு துளசி ஒரு துளசி இலைக்கு துலாபாரத்தில் அவரே நிற்பார் ஸோ அப்போ அந்த துளசியால் நமக்கு பார்த்திங்கன்னா என்னென்னாக்கா மனம் என்பது இருக்கும் இன்றைக்கி நிறைய மன அழுத்தம் மனம் இருக்க மனம் சார்ந்த வியாதிகள் எல்லாமே இருக்குது இவங்க எல்லாமே அந்த துளசி தீர்த்தத்தை நம்ம பருகிட்டு வரும்போது மனம் என்பது நிறைய அந்த எப்படி சொல்கிறதுனா தேவையற்ற விஷயங்கள் ஈடுபடாமல் மனம் வந்து நல்ல ஒரு செழுமையாக இருக்கும் ஸோ அதற்காக தான் இந்த மாதமே புரட்டாசி உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு சீர் செய்யக்கூடிய விஷயம் சீர் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கும் ஸோ அதனால் இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி நற்பலன் கிடைக்கும் எந்த விஷயத்தில் சரி பண்ணிக்கணும் ஸோ எந்தெந்த இடத்துல பாதிப்புகள் வரும் அதை எவ்வாறு சரி செய்வது அப்படின்ற டீட்டெயில் விஷயத்தை தான் நம்ம ஒவ்வொரு ஆசையாக பார்க்க போகிறோம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்க அஸ்வினி நட்சத்திரக்காரங்கான புரட்டாசிம்பா பலம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம் ஏன்னா அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா எப்பொழுதும் பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாகவும் உற்சாகத்தோடு இருப்பாங்க எப்போதுமே இவங்களோட நடக்கிற விஷயம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு குதித்து குதித்து போடக்கூடிய நடக்கக்கூடிய ஒரு பண்புகள் இருக்கும் ஆனால் இவங்ககிட்ட எப்போதும் எல்லாத்தில் இருக்கிறது கூட எதில் பார்த்தாலும் சின்ன ஒரு விரக்தி ஒரு அனுபவத்துக்கு பின்னாடி தான் இவங்களோட வெற்றி என்பது இருக்கும் ஸோ இப்படி இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரங்க இந்த புரட்டாசி மேலே பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தனம் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா இவங்க மனதில் எண்ணிய கல்வி என்பது கிடைக்கும் அதே போல் எனக்கா மனசில் எதிர்பார்த்த அந்த தன வரவு என்பது கிடைக்கும் மேலும் என்னென்னக்கா மனதில் எதிர்பார்த்த திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரலாம் எனக்கா மனம் விரும்பிய வாழ்க்கை என்பது அமையும் ஸோ மனசில் எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு இந்த காலகட்டத்தில் இன்ப சுற்றுலா செல்வது பயணங்கள் மேற்பது எல்லாமே அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும் சொல்ல முடியும் ஸோ அதே போல் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னக்கா சிறிய ஒரு அழுத்தம் என்பது குறிப்பாக என்னென்னாக்கா இந்த வெளியூர் வெளிநாடு செல்வதுல பார்த்திங்கன்னா ஒரு சிறிய அழுத்தம் வந்து தடையாக நிற்கும் ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு குரு வழிபாடை செய்வதன் மூலயமாக உங்களோட தந்தைக்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிறது மூலயமாக இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெற்றி அடைய முடியும் இல்லை அந்த தன்மையை நீங்கள் மாற்றி அமைச்சிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்கள் கிட்டே பெருகும் ஸோ அதனால் என்னென்னாக்கா பணம் பல வழியில் வரும் எதிர்பார்த்த நன்மைகள் என்பது இந்த புரட்டாசி மாதத்தில் இருக்குது ஸோ நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் நெல்லிக்காயை சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன் உங்கள் வாழ்க்கையில் பொருளாதாரம் நீங்கள் எதிர்பார்த்த கல்வி தனவரவு கண்டிப்பாக பெருகும் ட்ரை பண்ணி பாருங்கள் வாழ்க்கை சிறப்பு நன்றி வணக்கம்